Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கடலை பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 5 இல்லைன்னா 6 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு லைம் சைஸ் புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு அரைச்சிட்டு அதில் வெங்காயம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 25 பல்லு பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக 4 எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா சுருள வதங்கணும் அந்த தக்காளி. எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவோம். ஸோ உங்கள் வீட்டு மிளகாத்தூள் எப்படி காரம் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கூடவோ குறையவோ நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேணாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் மிளகாத்தூள் நல்லா வதங்கட்டும். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சைடில் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றின உடனே ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ தட்டு போட்டு மூடி சிம் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும்.
இப்போது அரைச்ச கடலைப்பருப்பை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி குழம்பு கொதிக்கும் போதே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் சின்ன சின்னதாக கூட பிடிச்சி போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மினிமம் 7 to 10 minutes வந்து சிம்லேயே வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். உங்களுக்கே தெரியும். சைடில் ஃபுல்லாக பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கும். உருண்டெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போது இந்த டைமில் வந்து நம்ம கரண்டி போட்டு நல்லா கலரக்கூடாது. ஏன்னா ரொம்ப கலரணுன்னா உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். ஸோ சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ கார்னிஷிங்காக மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுடு சுடு சாதம் போட்டு 2 உருண்டையை வச்சு உருண்டையோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புல அப்படியே உருண்டை பிடிச்சி போட்டோம், வெந்திருக்குமா வெந்திருக்காதான்னு டவுட்டே வேண்டாம். உருண்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே வெந்து வந்திருந்தது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.